பிரிப்போமாம்மா? பிரிப்போமா? பிரிப்போம் பிரிப்போம். இது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து அவரோட ஊர் வந்து ராஜபாளையம். ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூர் அவங்க அவங்க ஊருக்கு பக்கத்தில் தானேங்க.
ஆமாம்.
அவங்க ஊருக்கு வந்து பக்கத்தில் தான். ஸோ எனக்காக ஆசை ஆசையாக அவர் வந்து பால்கோவா அமைச்சிருக்காரு, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. அதான் அதாவது பிரித்து வீடியோ வேற போட சொன்னார். அதனால இந்த வீடியோ மெயினாக அவருக்காக தான். ப்ரோ, உங்களுக்காக தான் வீடியோ. பாருங்க, ரொம்ப டைட்டாக பேக் பண்ணியிருக்கீங்க ஐயனார் ப்ரோ. எவ்வளோ டைட்டாக பேக் பண்ணியிருக்காரு. என் பொண்ணு வேற ஆசையில் அதுக்குள்ள வேக வேகமாக பிரிச்சுட்டா. அவர் எப்பவுமே ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது அனுப்பிச்சிடுவாரு. இந்த வாட்டி ஏதோ அல்வா வேற வாங்கினாரு, அது என்னன்னு தெரியல, பிரிச்சாதான் தெரியும். பார்ப்போம். ஸ்டிக்கர் கடை, டேட்டு கடை எல்லாம் வச்சிருக்கீங்க, இவ்வளோ ஸ்டிக்கரா ஒட்டுவீங்க, பிரிக்கவே முடியல. யாராவது ராஜபாளையத்துல டேட்டு போடணும்னா நம்ம ப்ரோ கடையில போய் போடுங்க. கடை பேர் வந்து அனுஜ் ஸ்டிக்கர்ஸா, அனுஜா ஸ்டிக்கர்ஸ் தானே?
அனுஜ்.
அனுஜா அனுஜா ஸ்டிக்கர்ஸ். டேட்டு போடுறாரு, பைக்கு காருக்கெல்லாம் ஸ்டிக்கரிங் பண்றாரு. பல திறமைகள் இருக்கு ப்ரோ கிட்ட, அங்க போய் பண்ணிக்கோங்க. ஒரு வழியா பிரிச்சாச்சு. என்னங்க நிறைய இருக்கு. அதிரசம், அதிரசம்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இது என்னது
தெரியலையே அது.
பார்த்து சொல்லுங்க, இது என்னதுன்னு எனக்கு தெரியல.
சரி பார்ப்போம் லாஸ்ட்ல.
இது ஏதோ தெரியல என்ன ஸ்வீட்டுன்ட்டு.
அது அல்வா.
திருநெல்வேலி அல்வா எழுதி எழுதி இருக்கு. இருட்டுக்கடை அல்வா, ஒரிஜினல் இருட்டுக்கடை அல்வான்னு நினைக்கிறேன். இலையெல்லாம் வச்சு மடிச்சிருக்காங்க. இதுதான் ஃபேமஸ். இந்த ஸ்ரீ வெங்கடேஸ்வரா இந்த கடையில மட்டும்தான் உண்மையாவே பால்கோவா நல்லா இருக்கும். எல்லா கடையிலும் நல்லா இருக்கும், ஆனா இந்த கடையில கொஞ்சம் ஸ்பெஷல். இது நல்லா இருக்கும் இந்த கடையில. நான் சாப்பிட்டு இது நான் சாப்பிட்ருக்கேன், நல்லா இருக்கும். Thanks bro, ரொம்ப thanks. நீங்க இவ்வளோ அன்பா இத்தனை வருஷமா நீங்க அனுப்புறதே பெரிய விஷயம். ரொம்ப thank you.